இங்கே ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே, அல்லாஹ்வை நேசிப்பது, அல்லாஹ்வை நேசிப்பது என்றால் என்ன? அல்லாஹ்வின் ரசூலை நேசிப்பதுதான் அல்லாஹ்வை நேசிப்பது. அல்லாஹ்வை நேசிப்பதற்கான அடையாளம் என்ன? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான், மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் ரசூலுக்கு வழிபட்டார்களோ திட்டமாக அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு வழிபட்டார்கள். அல்லாஹ்வை வழிபடுவது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது என்றால் என்ன? ரசூலுக்கு கட்டுப்படுவது. மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், தெளிவாகவே அல்லாஹ் சொன்னான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? அல்லாஹ்வை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் நாயகமே. ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் நேசித்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் நாயகமே. அப்படி நீங்கள் என்னை நேசித்தால் என்ன நடக்கும்? யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். இந்த ஆயத்தை பாருங்கள். குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களானால் என்னை பின்பற்றுங்கள். என்னை பின்பற்றினால் நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது பெரிதல்ல, யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்ப நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பது முக்கியமா, அல்லாஹ் உங்களை நேசிப்பது முக்கியமா? உங்களை என்று சொன்னால், உங்களை என்று சொல் நம்மை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் ரசூல் சொல்கிறார்கள், நம்மை என்று பொருள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். நீங்க நேசம் மட்டும்தான், அல்லாஹ் நேசிக்கவும் செய்கிறான், பாவத்தை மன்னிக்கவும் செய்கிறான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான், கருணையாளனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வை நேசிப்பது என்றால் என்ன? அல்லாஹ்வை நேசிப்பது என்றால் அதற்கென்று சில வழிமுறைகளை நமக்கு இமாம்கள் சொல்கிறார்கள், ஹதீஸ்களிலே இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அடியார்களை நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பது, அல்லாஹ்வினுடைய படைப்புகளை நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பது. படைப்புகள் என்றால் மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களை, ஆடு மாடுகளை, மற்ற பிராணிகளை, அதற்கு தண்ணீர் கொடுப்பது, அதற்கு தாகம் தீர்ப்பது, அதுவும் என்னதான்? அல்லாஹ்வை நேசிப்பதுதான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். ஒரு மனிதனை அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். அல்லாஹ் ஏன் நன்றி செலுத்த வேண்டும்? அவனை அல்லவா நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு இல்லையா நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஒரு மனிதனை அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். யாருக்கு தெரியுமா? ஒரு மனிதர் கிணற்றிலே தண்ணீர் குடித்து விட்டு வெளியிலே வந்தார். அங்கே ஒரு நாய் நின்றது. நாக்கை கீழே ஈரமான மணலிலே நாக்கை வைத்து அது தாகத்திலே தடவி கொண்டிருந்தது. இவர் மேலே வந்து விட்டார். பெரிய ஆழமான கிணறு மேலே வந்து விட்டார். ஆனால் அதை பார்த்து விட்டு திரும்ப கீழே இறங்கினார். தன் காலிலே இருந்த சாக்ஸ் மோசா கழட்டி தண்ணீரை பிடித்துக் கொண்டு வந்து அந்த நாயினுடைய நாவிலே பிழிந்து விடுகிறார்.
அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாய்க்கும் கூட தண்ணீர் கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அல்லாஹ்வுடையது. என் படைப்பு தான். அதற்கு நீர் செலுத்திய கொடுத்த நீர் ஆகாரம் புகட்டிய ஒரு மனிதனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி அடியார்களை நேசிப்பது, பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் மனிதர்களை நேசிப்பது, படைப்பினங்களை நேசிப்பது, ஜீவகாருண்யம் பின்பற்றுவது எல்லாமும் அல்லாஹ்வை நேசிப்பதற்கான அர்த்தம் தான். அதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு துஆவை நமக்கு சொல்லி தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலி யுபல்லிகுனி ஹுப்பக். அல்லாஹும்ம அஹப்ப இலைய மின் அஹ்லி மின் நஃப்ஸி வ அஹ்லி வ மினல் மாஇல் பாரித். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பை கேட்கிறேன். நீ யார் மீதெல்லாம் அன்பு வைத்தாயோ, உன்னை யாரெல்லாம் அன்பு வைத்தார்களோ அவர்களுடைய அன்பும் எனக்கு வேண்டும். யார் கேட்கிறார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பை என் மீது சொரிவாயாக. யார் மீதெல்லாம் நீ அன்பு பாராட்டினாயோ அல்லது யார் யார் உன்னை அன்பு பாராட்டினார்களோ அவர்களுடைய அன்பையும் நான் கேட்கிறேன். வஹுப்ப அமலி யுபல்லிக்னி ஹுப்பக். எந்த அமல் என்னை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்குமோ அந்த அமலின் மீது ஒரு ஆர்வத்தை, அன்பை யா அல்லாஹ் நான் கேட்கிறேன். யா அல்லாஹ், உன் மீது நான் வைக்கிற அந்த அன்பு என் உயிரை விடவும் மேலாக, மின் நப்சி வ அஹ்லி, என் குடும்பத்தார்களை விட மேலாக இருக்க வேண்டும். மட்டுமல்ல, ஓமினல் பாம் ஓமினல் மா இல் பாரிது, கடுமையான தாகமான நேரத்திலே ஒரு மிடர் தண்ணீர் கிடைத்தால் அது எவ்வளவு முக்கியமான ஒன்று. அந்த தாகம் தீர்க்கிற அந்த குளிர்ந்த தண்ணீரை விடவும் மேலாக இறைவா உன்னுடைய அன்பு என்னுடைய உள்ளத்தில் ஊற்றெடுக்கச் செய் நாயனே என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்களே, அத்தகைய உண்மையான அன்பு உள்ளன்பு கொண்டவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ்வை நேசிப்பதற்கும் அல்லாஹுடைய ரசூல் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய உண்மையான ஆஷிகீன்களில் ஆரிஃபீன்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தருள்வானாக. ஆமீன்.